வாட்ஸ்அப்புக்கு மாற்றாக ஒரு ஆப் வந்திருக்குங்க. அது நம்ம நாட்டுடைய ஆப்பு, ஜோஹோ நிறுவனத்துடைய நம்ம வேம்பு சார் அவர்களின் கீழே தான் உருவாகியிருக்கு. இனிமேல் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்றதுக்கு பதிலாக இந்த அரட்டை அப்படிங்கிற ஆப் மூலியமாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ஜெம்சியின் குடும்ப உறவுகள், ஏற்கனவே நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருந்த மற்ற வழிகளோட இதையும் சேர்த்து பயன்படுத்துங்க. மறக்காமல் 4 பேர்த்துக்கு எடுத்து சொல்லுங்கள். கூகுள் ப்ளே ஸ்டோரில் அரட்டை அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணோம் அப்படின்னா அந்த ஆப் வருது. டவுன்லோட் பண்ணி வழக்கம் போல் மொபைல் நம்பரை கொடுத்து ஓடிபி கொடுத்து உள்ளே போய்க்கலாம். அதுலேயும் சேனலெல்லாம் உருவாக்கிக்கலாம். அந்த அரட்டை அப்படிங்கிற சமூக ஊடகங்கள்லையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல்களை உருவாக்கியிருக்கிறோம். இதே மாதிரி GEMC, Pawan foods, CC news Tamil எல்லாமே இருக்குது. ஸோ அதற்கான லிங்க்குகளும் கூடிய விரைவில் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். வருங்காலங்களில் இந்த மாதிரி சமூக ஊடகங்களில் நம்ம நாட்டு நிறுவனங்களில் நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். மற்றவர்கள் அவரவர் சுய விருப்பத்துக்கு விட்டுறலாம். ஜெம்சியின் குடும்ப உறவுகளிடம் பணிவான வேண்டுகோள், தவறாமல் இனி நம்மளை தொடர்பு கொள்றதுக்கு அரட்டையை பயன்படுத்துங்கள். வாட்ஸ்அப்பை இந்த மாத இறுதியோடு நான் நம்ம தொடர்பு கொள்வதற்கு நிறுத்த போகிறேன். நீங்கள் தொடர்பு கொண்டாலும் இனி வாட்ஸ்அப்பில் எந்த பதிலும் வராது. அரட்டையை பயன்படுத்துங்கள். மீண்டும் ஒரு முறை உங்களோட கனிவாக வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி நம்ம நாடு வல்லரசாகிறதுக்கு, தற்சார்பு சுயசார்பு முன்னெடுக்கிறதுக்கு எந்தெந்த துறையில் எதெல்லாம் முன்னெடுக்கிறாங்களோ அதெல்லாம் உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லுங்கள், அதையும் மக்கள் முன்னாடி வச்சு கூடிய விரைவில் நம்ம எல்லாத்துலேயும் தற்சார்பு சுயசார்பு எட்டுவோம். குறிப்பாக இந்த மாதிரி ஐடி துறைகள்லையும் சமூக ஊடகங்கள்லையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தற்சார்பு சுயசார்பு எட்டுவோம். நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன். நன்றி, வணக்கம் மக்களே.